நான் செய்து கன நாளண்டதான் போற லெவல்.
ஓமா கேக் மாதிரி
நாங்க சொல்ற பொய்யன்னா நீங்க
வேண்டாம், காட்டத்தானே வேணும், எனக்கு வேண்டாங்க.
எங்கட மிக்சி
அது டெஸ்ட் பண்ணி கிடக்கு, சுண்டலியை வச்சு டெஸ்ட் பண்ணி கிடக்கு.
அஞ்சு வருஷத்துக்கு பிறகு சாப்பிட போறேன்னு நினைக்கிறேன்.
இந்த கே அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி, இது SK tamil world.
நாங்கள் இன்றைக்கு பாத்திரங்களோட இருக்கிறோம். என்ன செய்ய போகிறோம்
இன்றைக்கு நாங்கள் கேக் செய்ய போகிறோம்.
ஏன்னு சொன்னால், கிறிஸ்மஸ் நேற்று, எனி நியூ இயர்.
கிறிஸ்மஸ் நியூ இயரை முன்னிட்டு நாங்கள் கன நாளாக செய்யணும்னு நினச்ச நாங்கள். ஆனால் இது வழமையாக எல்லாரும் செய்கிற மாதிரி கேக் இல்லை, கொஞ்சம் வித்தியாசமான கேக்.
என்ன கேக்?
அவன் இல்லாமல் நாங்கள் செய்கிற கேக், அடுப்பிலேயே வச்சு செய்ய போகிறோம்.
நாங்கள் மற்றபடி இங்கே கேக் அடிக்கிறோன்னு சொன்னால் கேக் அடிச்சுட்டு பேக்கரி கொண்டு ஓடணும், வச்சுட்டு அடுத்த நாள் தான் எடுத்து இதன்ற கேஜியா இன்றைக்கு புதுசாக இதை சொல்லியிருக்கிறா. வீட்டே வச்சு இந்த கேக்கை செய்யலாம்னு சொல்லியிருக்கிறா.
அந்த கேக்கு தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம்.
ம்
அந்த கேக்குக்கு பின்னால் பெரிய ஸ்டோரியல் எல்லாம் இருக்குது. அதை நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
மற்றது கேக் அடிக்கிறதுக்கு நிறைய சாமான் கேஜியா வேண்டி முதல்ல ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவழித்து வேண்டினவா, அதெல்லாம் இன்றைக்கு தான் பயன்பட போகுது. சுமார் ஒரு ஆறு மாதத்துக்கு முதல் வேண்டி அப்படியே ஒரு மூலையில போட்டு இருந்தது எல்லாம்.
இருக்குது.
அதாவது முழுக்க என்ன கேக் டிசைனுகள் அது எழுதுகள்னு நிறைய வேண்டி வச்சிருக்கிறா. அதெல்லாம் இனி இன்றைக்கு தான் பயன்பட போகுது. சரி, கேஜி அந்த கேக்குக்கு தேவையான சாமான்கள் எடுத்து வைங்க என்னென்னு சொல்லி.
முட்டை பண்ணினாங்கள் பத்து முட்டை.
பத்து முட்டை. சரி, அரை கிலோ கேக் தானே இது.
ஓ
அரை கிலோ சாமான் எல்லாத்துலேயும் அரை அரை கிலோ போட்டு செய்கிறோம்.
பத்து முட்டை, அரை கிலோ மாஜரின், அரை கிலோ ரவை, அரை கிலோ சீனி,
ஆ ம் சி இது அரை கிலோ ரவை, அரை கிலோ சீனி.
அரை கிலோ கோதுமைமா,
ஆ
மற்றது க ப்ளம்ஸும் கச்சானும்.
சீனியே காணல.
சீனி அரைச்சிட்டு
ஓ சீனியா இங்கே அது பயந்துட்டேன். சீனியை நான் பொடி தூளாக அரைச்சி வச்சிருக்கிறேன்னா
ஏண்டா சீனி நாங்கள் வீட்டிலால் அடிக்க கரையிறதுக்கு கொஞ்சம் நேரம் செல்லும்.
குளுக்கோஸ் மாதிரி இருக்கு.
ஓ அரைச்சா அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
ஒருவேளை சீனியை தான் குளுக்கோஸ்னு சொல்லி தராங்களோ.
மற்றது வனிலா எசன்ஸ், பேக்கிங் பவுடர். இவ்வளோ தான் எங்களுக்கு தேவையான பொருட்கள்.
ஓகே, வாங்கோ நாங்கள் சமையலுக்குள்ளே போகலாம்.
வீடியோ ம்
ஓகே, நாங்கள் இந்த புது சாமானுக்கு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இதுதான் கேக் அடிக்கிற மிஷின். ஸோ பீட்டரா அப்படியே புதுசாக இருக்கிற வண்டி வச்சபடி ஒருக்கா கூட எடுத்த பாவிக்கல.
பீட்டர் ஒரு காம்பாவிக்கல
கத்தியெல்லாம் இருக்கும். கத்தியெல்லாம் நான் புரியுமா எடுத்து வச்சிருக்கிறேன் வேற கத்திய.
இல்லை.
இதோட வருமா சேர்த்து?
ஓ
ஆ
இது அந்த வலிக்கிறதுக்கு கேக்.
இது
இது ஒவ்வொன்று அடிக்கிறதுக்கு ஒவ்வொரு.
வேற நோடுனா கொழுவி இழுக்கிறதுக்கும் நல்ல ஐட்டங்கள் இருக்கு. இதுதான் மிஷின்.
ம்
இப்போ நாங்கள் இதை பார்த்து இதண்டணுமா இல்லை எங்களுக்கு தெரியும் தானே?
அது தெரியும் எங்களுக்கு.
அப்போ தூக்கி சைட்டாக வச்சுட்டு இதில் கழுவிட்டு வருவோம். கழுவிட்டு தான் வந்து செய்வோம்.
ஓகே,
சரியோ? கழுவிட்டோம். என்ன இதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது, இது ஒன்று வித்தியாசமாக இருக்குது.
இது அப்படித்தான் அமர்த்துங்க வரையும்.
ஆ லாக் பண்ணியாச்சு. மாறி மாறி கொள்ளிட்டேன். இதுதான் இங்கே வரும், இது இங்கே வரும். ரெண்டு.
ஏன் உங்களுக்கு நல்ல ஷர்ட் இல்லையோ?
இது நாங்கள் வீட்டை குக் பண்ணிக்க இப்படி தான்.
ம் ம் சரி.
அடுத்ததாக என்ன செய்ய வேணும்
முதலாவதாக மாஜரினையும் சீனியையும் போட்டு பீட் பண்ணணும். அதை அப்படி நிற்க வைங்க.
தெரியும், தெரியும் எங்களுக்கு. இப்படி
அப்படி இல்லை இல்லை, இப்படி அயன் பாக்ஸ் மாதிரி.
அப்போ இப்படியோ? ஆ சரி சரி.
ஆ சரி. முதலாவது என்ன போடுறீங்க?
மாஜரின் எங்களுக்கு தெரியும் இல்லை, நாங்கள் சார் நாங்கள் பெரிய சமையல்காரர்.
சரி, நான் நீ ஒன்றும் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தெரியுமல்ல.
ஓ நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவை. சரியா? இப்போ மாஜரின் அரை கிலோ மாஜரின் என்ன
ம் ஓகே.
இது? நான் இப்போ கிரைண்டரில் போட்டு பொடியா மாவா மாவாய் அரைத்த சீனி முழுக்க போடுறதா?
சரி. ஆ அரை கிலோ சீனி.
அரை கிலோ சீனியா?
எங்களோட பாத்திரம் பெருசுன்னு தான் நினைக்கிறேன்.
நல்லது, பெருசானா நல்லது.
நாங்கள் பிரியாணி ம் விளங்குது சட்டி.
இதுக்கு தான் இந்த கரண்டி. ம் சரியோ? இப்போ நாங்கள் சீனியும் மாஜரினும் போட்டுட்டோம்.
மாஜரின் உள்ளுக்க வைக்கணும். உள்ளுக்க டப்புன்னு வைங்க.
ஆ
ஆ அப்படி அடித்து பழகணும். இதுக்கு தான்
கொஞ்சம் அடிக்கிறது கிடைக்கிறது பெரிய வேலையாக தான் இருக்கு.
மாஜரின் கலர் மாறும் வரைக்கும் அடிக்கணும்.
என்ன கலர் வரணும்?
ஒரு வெள்ளை லைட்டான அந்த மஞ்சள் கலர் போய் ஒரு லைட்டான வெள்ளையில வரும்.
சரியா, பரவாயில்ல. மினாக்காட்டு மிஷின் வேண்டி வச்சது பிரியோசனமா இருக்கு. என்ன
ம்
நான் தனியாக அடிப்பேன். இவா என்ன சொல்லித்தர சாட்டில் வந்து நிற்கிறா தானும் அந்த வீடியோவில் இருக்கிறதுக்காக. சொல்லுங்க கேஜியா.
சீனி கரை கரைஞ்சிடும். ஏன்னா நாங்கள் கிரைண்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டணும். சரி, இதில் ஒன்று தானே இருக்கு.
ஆ சரி சரி.
ஆ
ஆ ஏன் துருவா கூடுனா என்ன?
அது அப்படி தேவை.
ஆ சரி சொல்லுங்க, என்ன உங்களோட கதை கருத்தை சொல்லுங்க. என்ன சீனி?
சீனி நாங்கள் கிரைண்டர் சில பேர் சொல்கிறவ சீனி கிரைண்டரில் அடித்து போட்டால் பொங்காதன்னு.
ஆ
ஆனால் அது அந்த மற்ற கேக்கு பேக்கரியில் கொடுத்து பேக் பண்ணுவோம், அதுக்கு அப்படியோ தெரியல.
ம்
ஆனால் இதுக்கு இந்த நாங்கள் பீட்டரில் அடிக்கிறோம் தானே, இது மூண்டையுமே நாங்கள் கிரைண்டர் கப்பிலேயே அடிச்சிட்டும் போடலாம்.
ஆ விலங்கு
மாஜரின் மாஜரின் சீனி முட்டை எல்லாத்தையும் மிக்சிலேயே அரைச்சிட்டும் போடலாம்.
ஆ அடிச்சு போ போடலாம். அப்போ இது தேவையில்லை.
ஓ இது தேவையில்லை.
ஆ இதெல்லாம் கிடாக்குதுண்டா காட்டத்தானே வேணும், எனக்கு வேணாங்க, அதுக்காக தான்.
எங்கட மிக்சி மற்றது முட்டை போட்டு அடிக்க விட மாட்டேன், சைவம் அது.
அது சரி,
அதால நாங்க இதுலயே செய்வோம்.
நல்லா கிடக்கு, அடிக்க ஆசையா கிடக்கு.
நாங்க முந்தி இதுல அடிக்கல போய் இந்த பாக்குறது எங்கட வயறு கூடின ஆக்கள் எல்லாம் வந்து அடிக்கணும் பாக்குறது, கிள்ளி கிள்ளி சாப்பிடுறது
ஆ ஆனா முட்டை தான் அந்த பொங் பொங்கி வாரத்துக்கு காரணம். முட்டையோ மாஜரினோ.
முட்டை.
முட்டை அடிச்சாதான் அந்த பொங்கி வரும்.
ஆ அரை கிலோ பொருட்களுக்கு நாங்க பத்து முட்டை வாங்கினாங்க.
பத்து முட்டை
பத்து முட்டையை நான் உடைச்சு ஊத்த போறேன்.
பத்து முட்டையை முடைச்சு அப்படியே நீட்டாக எடுங்கோ.
ஓ
அடுத்து இதுக்கு ஊற்றணும். சரியா? தெரியும் தானே? இல்லை, நான் சைவ மண்டத்தில் ஐயப்பன் என்ன முடிய எத்தனை நாள் இருக்கு?
ஓ தெரியும்.
ஒரு மாதம் இருக்கு போல.
சில பேர் இன்றைக்கே மாலை கலட்டினோம் சார்,
மாலை கலெக்டர் கலெக்டர் நாங்கள் மனசால ஒரு சைவமாக இருக்கிறோம். இன்னும் ஒரு மாதமோ ரெண்டு மாதம் ஒரு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தை மாதம் வரைக்கும்.
இருக்கட்டும்.
சக்தி இது சாப்பிட மாட்டேன்
இல்லை, தை தைப்பொங்கல் எல்லாம் முடிக்கணும். அது மட்டும்தான் நான் சைவமாக இருப்பேன். ஆகையால் முட்டை தொடக்கூடாது.
என்றதால நான் தொடுறேன்.
தொடுறா சாப்பிடுவீங்க தானே? என்ன அடிச்சு தந்த நல்லா சாப்பிடுவீங்க.
ஓ நான் சாப்பிடுவேன்.
கடவுளே சடி அது நல்லா வரக்கூடாது. இனி அடிபட்டது காணும். முட்டை எத்தனை முட்டை கேட்டியா?
பத்து முட்டை
பத்து முட்டை. பத்து முட்டையும் நாங்கள் இதுக்கு ஊற்றுவோம்.
முட்டையும் சேர்த்து இனி பீட் பண்ணுவோம்.
இதை நாங்கள் சிலோ மோச சிலோவாக விட்டு அடிக்கணும். ஏன்னா பறந்து விடும்.
ஆ அப்போ அறிவு இருக்கு கொஞ்சம்.
ஆகையால் சிலோவாக விட்டு அடிக்கணும். இதே கேஜியாவாக இருந்தால் ஸ்வீட்டாக விட்டு எல்லாத்தையுமே வெளியில கொட்டி இருப்பாங்க.
அவைக்கே தெரியும். சக்தி இப்ப மாஜரினும் முட்டையும் சீனியும் சேர்த்து அடிச்சு கொண்டிருக்கிறார்.
போ அடுத்ததான் நாங்கள் இதுக்கு என்ன சேர்க்கணும் கேஜியா?
அடுத்ததான் நாங்கள் அரை கிலோ கோதுமை மாவு வேண்டி வச்சிருக்கிறோம். இந்த கோதுமை மாவும் ரவையும் சேர்க்க வேணும். அப்ப அதால நாங்கள் இப்ப சலித்து வைக்க போகணும்.
மாவை அரித்து சுத்தமாக்கி போடுவோம்.
அடிச்சாச்சு. கண்ண நேரம் எப்படி ஒட்டு மணித்தியாலத்துக்கிட்ட வச்சு அடிச்சுனாங்க.
ஒரு மணித்தியாலம். இனி மாவை போடுறார் சக்தி.
அடி ஆமா.
கோதுமை மாவு வடிவை அரிச்சு வச்சனால இந்த மாவை போட்டு இது கன நேரம் பீட் பண்ண தேவையில்லை.
ஏ
இது கரண்டியால தான் கலக்கிறது.
ஆ ஆ
ஆனால் நீங்கள் கலந்து விட்டீங்களா சரி.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கிரைண்டரில் அடிக்க வேண்டாம். ஏன் கேஜி அதில் அடிக்கக்கூடாது?
மா போட்ட பிறகு ஏதோ உருகுமன்று சொல்கிறவ. மா போட்ட பிறகு கரண்டியால தான் மிக்ஸ் பண்ணி விடுறது.
ஆ ஆ அப்போ அதுக்கு முதல் தான் நல்லா அடிச்சு.
முதல் மாஜரினும் சீனியும் தான் கன நேரம் அடித்து அப்புறம் முட்டையும் போட்டு கன நேரம் அடிக்கிற மட்டும்தான் இதில் வேலை.
ஆ ஆ அது அப்புறம் ஆ
மிச்சமெல்லாம் மிக்ஸ் பண்ணுறது. இனி சக்தி ரவ்வை அரிச்சு வச்சிருக்கிறேன் நான்.
ஆ
ரவ்வையை போட்டு மிக்ஸ் பண்ண போறீங்க, சரியா?
ஓகே.
இப்போ சக்தி ரவ்வையை போட்டுட்டார்.
ரவையை போட்டுட்டு திருப்பி நல்லா அதை மிக்ஸ் பண்ணுவோம். ஆ நார்மல் கேக்கு ரவை போடுறதே இல்லையாண்ணா?
இல்லை, அதுதான் இந்த வித்தியாசம்.
ஆ அதுதான் அப்போ இதுதான் வித்தியாசமா வளமையாக.
ரவ்வை போட்டு செய்கிற கேக்.
ஆ நார்மலாக செய்கிற கேக்குக்கு என்னென்ன சாமான் போடுறது?
இதுக்கு போட்டால் எல்லாமே போடுறது, அதுக்கு ரவை மட்டும் போடுறது
ஆ போ போடுறே இல்லையா? இது லட்டுவா?
இல்லை.
ஆ
குருணல் கேக் இதுக்கு பேர். இதுக்கு பின்னுக்கு பெரிய ஸ்டோரி இருக்குது, அதை நாங்கள் செய்யக்கல சொல்லுவோம். என்ன
சரியா, எனக்கும் தெரியாது. பாப்போம் என்ன சொல்ல போறீங்கன்னு.
சக்திக்கு தெரியாதுதான். ஓகே, இதை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்களே.
ஆ
இனி நாங்கள் போட போகிறது இதுக்கு நான் வெனிலா எசன்ஸ் ஒரு அஞ்சு துளி விடுங்க.
இது துளி.
ஆ இந்த மூடியால் அரைவாசி மூடி விடுங்க.
ஓகே,
சக்தி கணக்க விட வேண்டாம், கொஞ்சம் விட்டுட்டு மிச்சத்தை போத்திலுக்க விடுங்க. இன்னும் கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம்.
இவ்வளோதானே? தானே
ஓகே, இனி போத்திலுக்க விடுங்க. ஏனண்டா நான் ஒருக்கா முதல் செய்யக்குள்ள வெனிலா எசன்ஸ் வாசமா இருக்குமெண்டுட்டு கணக்க விட்டு அது கேக் முழுக்க அந்த வாசமா தான் இருந்தது.
கைக்கு வாசம் அப்போ கைக்காதுண்டோ, நான் பயந்துட்டேன்.
அது டேஸ்ட் ஏமாத்திடும்.
இப்போ இது என்ன?
Baking powder
Baking powder. Baking powder Nirma. சரி, அது அதை எவ்வளோ வர்றது?
உள்ள உள்ள ஒரு பேக்கெட்டு, அதுவும் ஒரு கொஞ்சம்.
நல்ல சிஸ்டமா. இவ்வளவு
ஓகே கான்.
இவ்வளவு இவ்வளவு இவ்வளவு.
ம் ம் சக்தி
ஆ
கணக்க போடக்கூடாது கூடாது.
வே பேக்கிங் பவுடர்னா இது அந்த ஊதி வாரத்துக்கு என்ன ஒரு
பேக்கிங் பவுடரையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி, ஓ உப்பு போடுற அளவு வெனிலா எசன்ஸும் பேக்கிங் பவுடரும் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணுறார் சக்தி.
இவ்வளோ உப்பு போடுற அளவு என்ன? ஆ சொன்னாச்சு. ஆ
சரியோ?
இப்போதான் அந்த வாசம் வரும். இதை நாங்கள் மிஷினால் அடிக்கிறாரோ?
அடிக்க கூடான்னு சொல்றவ ஏதோ உருகுமாம், அப்புறம் கல்லு மாதிரி வருமாம் கேக்.
சரி, ஓகே, அப்போ வேண்டாம்.
அடிக்க வேண்டியது முட்டையும் மாஜரினும் சீனியும் தான்.
ம்
நார்மல் கேக்லையும் மாவு போட்ட அப்புறம் கூட அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதை ஏன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது கச்சான் முத்து வறுத்தது. சரியோ? வறுத்த கேஜியா தான் நாங்கள் உடைச்சு போட்டால் இன்னும் நல்லது.
யார் வறுத்தது? ம்
மேலாப்பில் மலைச்சாரல் மாதிரி பர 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 பரண்டு தூவி மலைச்சாரல்.
தோல் எல்லாம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீக்கினாங்க.
அடுத்த இதுக்கு முந்திரிய வத்தலும் அப்படியே மலைச்சாரல் மாதிரி மேலாப்பில் பர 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 பரண்டு தூவி
ம் அப்படியே
அப்படியே கட கட கடன்னு மிக்ஸ் பண்ணு. என்னை பொறுத்தவரையில் செமையாக வரும். ஆனால் என்னால் தான்
உண்ண முடியாது.
நீ என்ன செய்யணும்?
இனி இதை வடிவா இறுக்கி மூடி வைக்க வேணும்.
சரி, ஓகே.
மூடி வச்ச அப்புறம் பாருங்க இது இப்போ எப்படி இருக்குண்டு.
ஆ
மூடி வச்சுட்டு நாங்கள் ஒரு மூன்றரை மத்தியாலம் நாலு மணித்தியாலத்துக்கு பிறகுதான் கேக்கே செய்ய போகிறோம்.
என்னென்னு செய்ய போகிறோம்ன்றதை நாங்கள்
அந்த அந்த செய்யக்குள்ள பாருங்க. நான்கு மணித்தியாலத்துக்கு பிறகு
மீண்டும் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் சக்தி.
நான் கேஜி. சரி, இதுதான் நாங்கள் எடுத்திருக்கிற தட்டு. பார்த்தீங்கன்னா குண்டு தோசை சுடுற மாதிரி.
ம்
குண்டு தோசைக்கு வட்ட வட்டமாக இருக்கும். இது டிசைன் டிசைனாக இருக்கு.
இதுல இதயம் எல்லாம் இருக்கு. சரி, ஓகே, அதை விடுங்க.
பூ இருக்கு.
நீங்க இந்த கிச்சனை பற்றி ஒன்று சொல்லல.
இது நீங்க முதல் நான் முதல்
முதல் முதல் சமைக்கிறீங்க நீங்க, முதல் முதல் சமைக்கிறீங்க. கேஜி அந்த கிச்சனை பற்றி சொல்லல.
இந்த கிச்சன் வந்து எப்பவோ செஞ்சாச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் இருக்கும். மழைக்கு வெளியில சமைக்கலானதுக்காக சக்தி இப்படி ஒரு செட்டப் நான் கேட்டு செய்து தந்தவர். அது செய்த ராசியோ என்னவோ நான் இது அதுல சமைக்கவே
அது பிறகு சமைக்கவே இல்லை. அந்த எப்ப இது எப்ப கிச்சன் செய்தோமோ அதுல இருந்து நாங்க சமையல் வீடியோன்றதே போடல.
அதுக்கப்புறம் சக்தி போட்டவர். நான் ஒரு வீடியோ ஒரு வீடியோ போட்டவர்.
ஒருக்கா வீடியோ பண்ணாங்க, அது ஓட்டதும் குறைவா இருந்தது. பாப்பா உண்டைக்கு என்ன மாதிரின்னு சொல்லி
இது வந்து ஒரு இப்ப நாங்க சரி இப்ப இதை கதைச்சிட்டு அதை கதைப்போம்.
ஆ
சரியும் சட்டி சூடாயிட்டு, அதாவது கழுவி வச்சுனாங்க.
ஆயிட்டுது. உங்களுக்கு தெரியுதா?
இந்த ஈரம் எல்லாம் காயிறதுக்காக இது செஞ்சினாங்க.
ஆ ஓகே.
இனி நாங்க எண்ணெய் தான் நார்மலா போட்டு
கேஜி கரண்டி கேஜியா நான் உங்களோட வளர்ந்துட்டேன்.
எண்ணெய் தான் போட்டு பூச வேணும். நாங்கள் மாஜரின் பூசுறோம். ஏனெண்டா எண்ணெயை பூசினா அதோட டேஸ்ட் கொஞ்சம் மாறிடும். அதால மாஜரின் போட்டு எல்லா இடத்துலையும் சட்டியில பூசி விட போறோம். சரியோ? இந்த கேக்குக்கு பேர் குருணல் கேக். சரியா?
குருணல் கேக்கா
இது எப்படி நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்களோன்னு எனக்கு தெரியாது. ஏனெண்டா எனக்கு ஒரு ஃப்ரெண்டு யூடியூப்ல கூட இந்த ரெசிபி இல்லை.
யூடியூப்ல கூட இல்லை எனக்கு.
நான் இது கேள்விப்பட்டது ஆறாம் ஆண்டுல.
அப்ப அப்ப முத என்ன இத யூடியூப் வரலாற்றிலேயே முதல் முறையாக அப்படியா?
நான் எத்தனையோ தரம் யூடியூப்ல இது இந்த ரெசிபி எல்லாம் தேடினான்.
ம்.
யூடியூப்ல ஒரு இடமே இல்லை. நான் இந்த துணியால ஸ்ப்ரெட் பண்ணுவோம். இது வந்து எப்படி எனக்கு தெரியுமாண்டா, என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கிறா. சரியோ, எழிலினி என்று. அவ சின்ன நில சாப்பிட்றதுக்கு சாப்பாடு பாக்ஸுக்குள்ள சில வேளையில இது கொண்டாருவா அளவல்.
ஆ
அப்ப எங்களுக்கு அது ஒரு பெரிய இது மாதிரி. நாங்க நோம்பல புட்டு இடியப்பம் அதெல்லாம் கொண்டு போனாங்க. அப்ப நான் என்னடி இது கேட்க அவள் சொல்வா குருணல் கேக் அம்மா செய்யறவான்னு. பிறகு அதுல இருந்து
பேரே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. என்ன குருணல்
அதுல இருந்து அவள் அந்த சாப்பாடு செஞ்சா எனக்கும் சேர்த்து எடுத்துக்கொண்டு வருவாள்.
அந்த ஆ
அது பிறகு நான் எங்கட அம்மாட்ட போய் சொல்லி அம்மாவையும் எழிலினின் அம்மாவையும் கதைக்க வச்சு அம்மாவுக்கு மாவா சொல்லி அது பிறகு அம்மாவும் செய்யறவா வீட்டை.
ம் ம் ஆ ஆ
நானும் வளர்ந்த அப்புறம் எல்லாம் செய்யறேன். நான் இப்ப கனகாலமா செய்யல.
அப்ப இது எத்தனை எத்தனை நேரம் செய்திருப்பீங்க?
வீட்டில இப்படி பதினஞ்சு இருபது தரம் செய்திருப்போம்.
ஆ அப்புறம் என்ன?
முந்தைய ஒரே இது செய்யறேன் நாங்க. இன்றைக்கு அதை தான் நாங்கள் உங்களுக்கு செய்து காட்டுறோம்.
சரி ஓகே
நாங்கள் ஒரு மணிக்கு செய்து எல்லாம் படிவா மூடி வச்ச நாங்க.
ஓகே.
இப்போ நாலு மணி நேரம் மொத்தம் நாலு மணி தியாலம் வச்சிருக்கிறோம். இனி நாங்கள் கரண்டியால் எடுத்து இந்த அரைவாசிக்கு தான் போடுவோம்.
ம்
சரியோ? அது பிறகு பொங்கி வரும்.
அச்சவா இது களியா வராதோ?
இப்படித்தான் இருக்கு.
அடடடடா, சரி சரி.
ஒவ்வொருத்தர் போடுற முட்டைன்ற அளவுக்கு ஏற்ற மாதிரி வரும். சரியே?
இவனோ நீங்கள் வேகமாக போடுறீங்க.
என்ன இன்னும் கொஞ்சம் தண்ணி தன்மையா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். என்ன சக்தி?
அப்போ என்னென்னு தண்ணி அதை அடிக்கணுமோ?
கொஞ்சம் முட்டை கூட விட்டா ஓகே.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
அவன் இல்லாம செய்யற கேக் சக்தி தான் டேஸ்ட் பண்ண இல்லாத கட்டத்துல நிற்கிறார்.
கே பண்ணு, அது பிரச்சனை இல்லை.
நானும் கொஞ்சம் டயட்டில் இருக்கிறேன், நோயிலுகள் எடுக்கிறேன்.
இது சரியாப்பா? இல்லை இல்லை என்ன முடணுமா?
ஆ இல்லை ஓகே.
நல்ல வாசம் வருது என்ன?
இந்த வாசத்துக்கு நான் அடிமை சக்தி.
இல்லை நார்மலா இதெல்லாம் எடுக்கிறது மினக்கெட்டு தேடி எடுத்தேன் நான் கேக் செய்ய.
எனக்கு இப்ப செய்ய அந்த முந்தி செய்த ஞாபகம் வருது.
என்ன ஒரு நட்சத்திரம், ஒரு பூ, ஒரு மரம், ஒரு பிறை, ஒரு இது மாம்பழம், ஒரு முக்கோணம்.
ஒரு பூ, ஒரு மரம் மாதிரி. ம்
பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போமா.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா கேஜி அப்படி லாம்பு
நல்லா இருக்கு உங்களோட செட்டப்ஸ். நாங்கள் இது இவ செட் பண்ணிக்கலேயும் எடுத்த நான் வீடியோ. அது டைம் காணாதுல நான் போடல.
போ அதை அங்கே அழுத்திட்டு கேஜியால் ஒரு குணம் கிடக்குது. அடிக்கடி மூடி வச்சுட்டு திறந்துடுறது பார்த்தோம். அப்படியே மூடு, அப்படியே மூடுறீங்க.
எனக்கு அது பயம் எனக்கு. இந்த பிரியாணிக்கும் மூடி வைக்க ஒரேடியா அவியாதோ அவிஞ்சிடுமோ யோசனையா இருக்கும்.
இது மூடித்தான் வைக்கணும், அப்போதான் அவியும் கணக்கான செட்டை.
கொஞ்சம் மேல அவியும்.
அதான் இல்லை இல்லை வேண்டாம் மேடம், அது அவியாட்டும் கொஞ்ச நேரம் போகிறோம்.
திறந்து பாப்போமா?
இப்போ மூடி நீங்கள் போகிறோங்க. சரி ஓகே. கேஜியா இது ஒரு இருபது தரம் திறந்து பார்த்துட்டா மூடி ஒரு அஞ்சு ஒரு நிமிஷம் ஆயில அஞ்சு தரம் திறந்து விட்டா மறுபடியும் திறக்க போறேன் நான் நிற்கிறா. சரி திறங்க.
அப்புறம் எரிஞ்ச நீங்களே நல்ல ஸோ இங்க நான் சொன்னால் அதை இப்படி உப்பி வரமண்டு.
அம்மா நல்லா வீங்கி நல்லா நல்லா வீங்கி வந்துட்டேன்.
இதெல்லாம் ஃபர்ஸ்டா போட்டேன் நாங்க.
ஆ ஆ பாருங்க, திருப்புங்க பாப்போம்.
திருப்பி பார்ப்போமே.
வெட்டிக்கிறமா திருப்புறீங்க. கரண்டி நல்ல கரண்டி அமைஞ்சிருக்கேன்.
ஆ சக்தி இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பரவாயில்ல, கெட்டிக்காரன்.
ஒரு ரெண்டு கரண்டி மற்ற கரண்டியாயும் சேர்த்து எடுத்து திருப்பலாம்.
ஐயோ சுட்டு போட்டு நான் செய்து கன நாளண்டத்தான்.
ஓம்மா கேக் மாதிரியே இருக்கா?
ஆ
ஐயோ நான் சாப்பிட முடியாது இருக்கே, நான் சாப்பிட கேஜியா நீங்க திருப்பமா? நீங்க நீங்க பிக்கிறீங்க, எவ்வளோ நான் திருப்புறேன். இஞ்சால வாங்க.
வாங்கோ.
உண்மைதானே, நீங்க கெட்டிக்காரு தான் கேஜியா. நீங்க இல்லாத நான் தான் இந்த வீடியோ பார்த்தா தெரியும்.
எப்படி
கேஜியா உங்களை திருப்ப தெரியும். வாங்க.
சரி, சக்தி எனக்கு திருப்ப தெரியாதாமண்டு தான் செய்ய போறார். சிலது டிசைன் பிழைக்கும் நீங்க திருப்பிக்குள்ள.
இந்த டிசைன் பிள்ளைக்கு தான் போகுது, ஒன்றும் செய்யல.
அது நோ ப்ராப்ளம்.
அது என்ன செய்யலாம் இந்த டிசைன்?
அது நான் அப்படித்தானே ஏதாவது அமர்த்தி கிமத்தி செஞ்சு விடுறேன் நான். அது ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால்
மற்ற டிசைன்கள் இது ஒன்று தான் பிழைக்கும் நினைக்கிறேன்.
ஓ ஓகே வரும்.
இது ஒன்று தான் பிழைக்கும்.
நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, விட்டாவே மாட்டீங்க நீங்க.
உண்மையாக பார்க்கவே எனக்கு ஆசையாக இருக்குது.
எனக்கு அவ்வளோ உயிர் இதுண்டாலே. சில வேளைகளில் நீ இது கொண்டு வந்தாலும் நான் எந்த சாப்பாடை கொடுத்துட்டு அவளுக்கு இதை சாப்பிட்டு சாப்பிட அழுத்திருக்கும்.
மற்ற நோவல் ம் ஆ
நான் எந்த சாப்பாட்டை கொடுத்துட்டு இதை நானே வேண்டி சாப்பிடுவேன். அது மிஞ்ச அவளுக்கு முதல் முதலாம் பாடத்திலே
கலாவரை மரம் இல்லை, இது கலாவரையா?
சக்தி முதலாம் பாடத்திலேயே சொல்லிடுவேன், நீ குருணல் கேக்குவா அப்ப எனக்கு என்று சொல்லிடுவேன்.
ஆ என்ன
அதுவும் பாவம் என்னோட தந்துட்டு இருக்கும்.
அம்மா கொஞ்சம் பிழைக்குதுதான்.
நானே வடிவா செஞ்சேன் நான் மக்களை பார்த்தீங்களா தெரியும்.
மகளே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் பிழைச்சிட்டு.
நாங்க செய்தது நீங்க அடிச்சது செம்ம சக்தி நல்ல.
ஆனால் நாங்கள் அடித்த ராஜா கையை வச்சா ரங்கா போனது.
நான் தான் இந்த டயட் தான் குழம்ப போகுது.
ஏதோ ஒரு நாட்டில் முட்டை சைவம் என்ற ஒரு கேட்டகரிக்கு எடுத்திருக்கிறாங்க. ஏன் நாங்கள் முட்டத்தை சைவம் முட்டையை சைவமாக்க கூடாது?
ம்.
எந்த நாட்டில் எனக்கு தெரியாது, பார்க்குறார்கள் சொல்லுங்க, பார்க்குறார்கள் சொல்லுங்க.
எனக்கும் அது தெரியாது.
ஏதோ ஒரு நாட்டில் முட்டம் சைவமாக்கி இருக்கணும்னு சொல்லி நாங்கள் ஒரு இது கேள்விப்பட்டாங்க. இந்த நாட்டிலேன்னு சொல்லுங்க. ஓகே,
ஜாலி. நான் எத்தனை அஞ்சு வருஷத்துக்கு பிறகு சாப்பிட போறேன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட.
இந்த கேக்கு
ஓ
நல்லா வீங்கி வந்திருக்கு,
ஃப்ளஃபியா இருக்கு.
பார்க்க ஆசையா இருக்கு. உன்னை சாப்பிட தான் முடியல.
நான் நினைச்சேன்னா அந்த மாஜரின் தான் பூசு படையிலேன்னு நினைச்சேன் நான்.
ம் ம்
ஓகே, அது என்ன சக்தி பாவம் சக்தி, நீங்க சாப்பிட முடியும்.
ஏ விடுங்க. இப்போ நாங்கள் ரெண்டாவது இது அச்சு போட்டோன்ட்டு இருக்கிறோம். நிற்கிறோடைய சாமான் கூடவா இருக்குது, பொருள் கூடவா இருக்குது.
பேட்டர் கூடவா இருக்கு.
அதால்
நாங்க குண்டு தோசை செய்யற தட்டையும் எடுத்து வந்துட்டோம்.
தட்டையும் பயன்படுத்தி அச்சும் அச்சாயும் வரும், வட்டமாயும் வரும்.
சக்தி இதுல எக்ஸ்பர்ட் ஆயிட்டார். வாவ்,
ஆ துறக்கிறா இவாக்கு துறந்து.
கேஜி என்ன செய்யப்படா?
நான் விட போறேன் இதுக்கு.
ம்
சட்டி சுட்டுட்டுதா சக்தி?
ம்
சட் சட்டி சுட்டதா?
சுடையிலையா?
இல்லை,
ஆ அப்போ விடுவோம்.
கொஞ்சம் டைம் இருக்கு சட்டி ஹீட் ஆகிறதுக்கு.
வேற கொஞ்சம் டைம் இருக்கு போலாங்களே. ரெண்டு கல்ல வச்சுட்டோம். ஒன்றில் வட்டமாக வரும், ஒன்றில் டிசைனாக வருமா?
ம் குண்டு தோசை கல் பாருங்க. நாங்கள் செய்த நாங்கள் செய்த கேக்.
கை சுடுது.
கொடுங்க சக்தி, நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்.
ஆ வேண்டாம், நானே செய்கிறேன். அம்மா நாங்கள் நெருப்போடைய விளையாடி நாட்களம்மா. இந்த சூடெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை.
என்னென்ன நெருப்போட விளையாடினீங்க?
நெருப்போடு விளையாடி நெருப்பு பாருங்க, இதை எப்படி எடுக்கிறீங்களா
அடடா, குண்டு தோசையா?
இது?
அது அப்படியே குண்டு தோசை மாதிரி கிடாக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தா இனிப்பா இருக்கும்.
ஆனால் இதுக்கு என்ன விட தேவையில்லை போல. குண்டு தோசை இதுக்கு வரது
அந்த தட்டு வந்து நாங்கள் வளமையா பாவிச்ச தட்டல்லோ.
அந்த நிறைய பாவிச்சதுல அதுக்கு அந்த தேவையில்லை. இருந்தாலும் லைட்டாக காட்டுவோம்.
ஆ
நாங்கள் இப்படி சின்னதாக காட்டுவோம்.
நாங்கள் எண்ணெய் விட்டுருக்கலாமா? நான் எண்ணெய் டேஸ்ட்டுக்கு வந்துடும் ப்ரோ, அதால் விடையில.
இதை மூடுவோம்.
நீங்கள்
எண்ணெயும் விடலாம் என்ன,
வீட்டை ட்ரை பண்ணி கட்டாயமாக பாருங்க,
ஆனால் வேற வாசம் வேற லெவலில் இருக்குது.
வேறு லெவலில் இருக்கும். அந்த பேக் பண்ணுற கேக்ஸை விட பர்ஃபெக்டாக இருக்கும். என்ன சார்?
ம்
ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிட்டு காட்டுவோமா? ஓகே.
அப்போ இது எத்தனை நாள் பழுதாகாம இருக்கும் நினைக்கிறீங்க?
எப்படியும் ரெண்டு கிழமை மூன்று கிழமை இருக்கும். நார்மலாக கேக் அடிச்சா வச்சு வச்சு சாப்பிடுவோம் தானே, அப்படி ஒரு மாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம்.
ஆ கேட்க மாதிரியே நல்ல சாஃப்டா இருக்கு. என்ன
ஓ, நான் சொல்ல சொல்ல சக்தி நம்பல, இது இப்படி வரும் சக்தி என்ன அது என்ன அடுப்பில சுட்டா
அதுதான் நானுமே நினைக்கலாம் குண்டு தோசை வர மாதிரி தான் வரும்னு நினைச்சேன் நான்.
எல்லாருமே கேட்கணுமே, என்ன குண்டு தோசை கல்லையில கேக் சுட்டு விளையாடுறீங்களோன்னு கேட்டவேன்.
அம்மா இல்லை, அம்மாக்கெல்லாம் புதுசாக இருக்கிறாங்க. ஆனால் சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னவா நல்லா இருக்குன்னு சொல்லி.
என்ன வேலன் தான் இல்லை,
ம் வேலை மீண்டும் மீண்டும் பேச போறான், மறுபடியும் கமெண்ட் பண்ணுவான்.
வேலன் தான் நிக்கேக்கல நாங்க செய்யறேன்னு கமெண்ட் பண்ணுவான். ஆனா அவன் வரைக்குள்ள கொடுக்கலாம் இது வச்சு.
ஆ இருக்கு வேணா
ம்
வேலை நண்ட ஆரண்டு இருக்க போயினா
வேலண்டா சக்தின்ற தம்பி, எல்லாருக்கும் தெரியும் எங்கட குக்கிங் மாஸ்டர், கொத்து மாஸ்டர்.
கொத்து மாஸ்டர்.
பாருங்க சக்தி எனக்கு கஷ்டத்தை கொடுக்காம தானே செய்யற.
இன்றைய கேஜியாக்கு லீவு.
எனக்கு லீவு.
குட் பாய். செய்து பார்த்துட்டு கமெண்ட்.
ஆனால் இனி தொடர்ந்து சமையல் வீடியோ போடுவீங்களோ முதல் போட்ட மாதிரி?
ஓ
என்ன மாதிரி சமையல்? இப்போ எனக்கு நான் உண்மையாகவே நிறைய பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. வயல் இப்போ நல்ல பச்சை பசேலண்டு வயல்கள் இருக்குது, அங்கே போய் சமைக்கலாண்டு. என்ன நாங்களாம் மச்சம் சாப்பிட்றது இல்லை, அதால வயலு ஒரு மாதிரி இருக்கு.
இவர் தை மாதம் நெல்லெல்லாம் வெட்டினா அப்புறம் தான் இவற்ற விரதம் முடியும், சைவம் முடியும்.
அதுதான் பார்க்கலாம். திருப்பி எங்கேயாலும் நாங்கள் ஒரு ஆற்றை இங்கே உருவாக்குவோம் இதுக்காகவே. கடைசியாக நான் இப்படி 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 எல்லாம் கை நோ அப்படின்னு இப்படி சுட சுட தான் எடுத்து பண்ணேன். இப்போ தான் ட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கேன். ஏன் இப்படி போடலாம் தானே.
அது மூளை இருக்கிறாங்க முதலே அது நினை.
கடைசி கடைசி நேரம் தான் எப்படியா நான் பாருங்க நல்ல வடிவா
சரி, சக்தி இந்த விரதம் முடிய செய்வோம் தானே சக்தி. அப்ப இப்பயே பழகி வச்சிருவோம்.
பழகிறோம்.
சக்தி பெரிய செஃப் தானன்றத ப்ரூவ் பண்ணிட்டார் மக்களே.
அதே அப்புறம் நீங்க கேட்டியா
உங்களை மணி கொண்டு கொடுத்தனாங்க, மணி விரும்பி சாப்பிடுவேன்.
மணி சாயில டெஸ்ட் பண்ணி கிடக்கு, சுண்டலியை வச்சு டெஸ்ட் பண்ணி கிடக்கு. சரி ஓகே தான்.
எல்லாரும் சக்தின ஃப்ரெண்ட்ஸ் இதையெல்லாம் பார்த்துட்டு கோபிக்காதீங்க, உங்களை கூப்பிடலையேன்ட்டு.
ஏன் நீ வேற ஏற்றி விடுறாங்க. ஒரே ஒரு மாதிரியா கேக் செய்துட்டோம். உண்மையாகவே இது பேக்கரியில் அந்த பேக் பண்ணி எடுத்த கேக் மாதிரியே வேற லெவலில் இருக்குது பார்க்க.
இங்க ஒவ்வொரு டிசைன்லயும் இருக்கு பாருங்க. பூ
பார்த்தாமே அந்த பாருங்க, உங்களுக்கே பார்த்தா தெரியும். பேக்கரியில் நாங்கள் கேக் அடிச்சுட்டு கொடுத்துட்டு அடுத்த நாள் எடுப்போம், அதே மாதிரி இருக்கு. வாசம் வேற லெவல்.
வாசம் வேற லெவல்.
அங்கால இடைஞ்சி சத்தம் கேட்குது. காரணம் என்ன சொன்னா நுழம்புக்கு புகை அடிக்கிறாங்க. ஆக
சரி, நான் இப்ப ஒரு சின்ன துண்டு உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்றேன். சக்தி சாப்பிடலாம்,
கேதியா சுட சுட களவா எடுத்து ஓ ஓன்னு சொல்லி சாப்பிட்டுட்டா.
நான் சாப்பிட்டு சொல்றேன்.
நான் சுட்டது முதல் முதல் நான் தனியே நானாய் சமைச்சது சாப்பிட முடியாம போயிருக்குதுன்னு என்ன கேட்க.
நான் ஏற்கனவே சாப்பிட்டேன். நான் இப்ப உங்களுக்காக ஒருக்கா சாப்பிட்டு காட்டுறேன். வேற லெவல். நாங்க சொல்ற பொய்யன்னா நீங்க செய்து பாருங்க. என்ன
இல்லை கேதியா சொல்றது பொய்யா இருக்காது. என்னன்னு சொன்னா இப்போ நான் கையால் அமர்த்தி பார்க்க நல்ல பஞ்சு மாதிரி இருக்குது, மற்றது வாசமும் வேற லெவலில் வருது. அப்போ எனக்கு தெரியுது கேதியா சொன்னது க பொய்யாவே இருக்காதுன்னு சொல்லி.
வேற லெவல்ல இருக்கும்.
நீங்க பார்த்து விட்டா சாப்பிட்டு கொண்டே இருப்பீங்க. ஓகே, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் நன்றி. மற்றது
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இதை செய்து பார்த்துட்டு அப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கோ. கேஜியா அப்படியே வெளிச்சமா இருக்கிறா, நான் இருட்டா இருக்கேன். காரணம் நான் தான் சமைச்சு களைச்சு போனேன். கேஜியா சும்மா இருந்தவா.
ஓகே
கொண்டு வாங்கோ கேஜியா, கொண்டு போங்க, நான் பக்கத்தில் வச்சிருக்காங்க, நான் சாப்பிட மாட்டேன்.
ஓகே, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம எங்களோட சேனலை.
நான் இதை ட்ரை பண்ணி பாருங்க, ஏன்னா புதுசா இருக்கு. நானும் பார்த்தேன். நான் கேஜியா கேஜியா சொன்ன அப்புறம் யூடியூப் சேனல் எல்லாமே நான் போய் பார்த்தேன். நான் இல்லை இப்படி ஒரு சமையல் இல்லை.
இல்ல இப்படியா? ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ
பின்னால பான்காரன் வரான், அவனுக்கு கொடுத்தா கூட அவன் விட மாட்டான், கொண்டு வித்து தருவான்.
ஓகே அடுத்த இன்னும் ஒரு நல்ல வேற லெவல் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை,
இனி கூடுதலாக சமையல் வீடியோ தான் செய்து கொண்டிருக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் கண்டென்ட் வந்தால் வேறு கண்டென்ட் செய்வோம், இல்லாட்டி சமையல்லே போகிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது.
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி.
நான் உங்கள் சக்தி, நீங்கள் போய் முடியுங்க.
பாய்.